Hello friends, welcome to Kankalai family vlog. ஒரு கப் ரவை இருந்தால் போதுங்க, ஈஸியாக பசங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வீடியோ ஃபுல்லுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் உருகுனதுக்கப்புறம் ஒரு பத்து முந்திரி உடச்சி வச்சுருக்கேன். உடச்ச முந்திரியை இது கூட சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாங்க. முந்திரி நல்லா செவந்து வரட்டும். செவந்து வந்த பிறகு இது கூடவே பத்து அல்லது பதினஞ்சு திராட்சை பழம் எடுத்து வச்சுருக்கேன். திராட்சை பழத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் திராட்சை பழத்தை சேர்த்துக்குங்க. திராட்சை பழம் நல்லா பபுள்ஸ் வரட்டும். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இதையும் நல்லா செவர வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம வறுக்கும்போது முதல்ல ரவையோடு சேர்த்து வறுக்கும்போது ஈரப்பதமாக இருக்கும். நம்ம நல்லா வறுத்துட்டோம்னா பொல பொல நமக்கு வந்துடும். அந்த அளவுக்கு செய்யும்போது தான் ரவை ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வெளியிலேயே வச்சுருந்து சாப்பிட்லாம், வீணாக போகாது. ரவை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் அந்த அதே சட்டியில் ஒரு கப் அளவுக்கு துருவுன தேங்காய் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் கடையில் வாங்கின தேங்காயாக இருந்தால் நம்ம வறுக்க வேண்டாம், அப்படியே சேர்த்துக்குங்க. இது கூடவே நாலு ஏலக்காயும் சேர்த்து நான் மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காயை நான் துருவலை. நீங்கள் துருவுற மாதிரி இருந்தாக்கா ஏலக்காய் தூள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்குங்க. இதில் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். தேங்காயும் நல்லா வறுபட்டு வரணுங்க. அப்போ தான் நம்ம ரவையோடு சேர்த்து செய்யும்போது அந்த உருண்டை நமக்கு வீணாக போகாமல் பத்து டு பதினஞ்சு நாளைக்கு அப்படியே இருக்கும். தேங்காயில் ஈரப்பதம் இருந்துச்சுனாக்கா ரவை உருண்டை சீக்கிரம் வீணாக போயிடுங்க. தேங்காய் நல்லா வறுபட்டு வந்துட்டு இதையும் நம்ம வறுத்து வச்சு ரவை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு அதே வடை சட்டியை அடுப்பில் வச்சு முக்கால் கிளாஸ் அளவுக்கு, அதாவது நான் கால் கிலோ அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு நூற்றம்பது அளவு வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்து செய்யலாம். இன்றைக்கி நான் வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். கால் கிலோ அளவுக்கு எடுத்திருந்தேன். இதில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு சுவை கூடுதலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. இதுவே கரெக்டான அளவுக்கு இருக்கும். அதில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சர்க்கரை நல்லா தண்ணியிலே கரைஞ்சி நுர தள்ளி வரட்டுங்க. அந்த மாதிரி வரப்போ நம்ம பாகுபதம் பார்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். கம்பி பதம் ஒரு கம்பி பதம் அளவுக்கு நம்ம பாகு நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். முருக விட்டுறக்கூடாது. கம்பி பதம் இல்லாமையே நம்ம இறக்கிடக்கூடாது. கம்பி பதம் இல்லாமல் இறக்கி நம்ம ரவையில் ஊற்றி கிளறினோம்னாக்கா பொல பொலன்னு பொல பொலன்னு ஆயிடுமே தவிர்த்து நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வராது. இந்த ஸ்டேஜில் சுவைக்காக ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து செய்யும்போது நெஞ்சு கரிப்பு இருக்காது. இப்போது நம்ம கம்பி பதம் பார்த்துக்கலாம். பிசு பிசுப்பு தன்மையாக தான் இருக்குது தவிர்த்து நமக்கு இன்னும் கம்பி பதம் வரல. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், ஒரு கம்பி பதம் அளவுக்கு நமக்கு வந்துட்டு இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். இதுக்கு மேலே வச்சுருந்தா பாகு முருகிடும். இப்போ இதை கீழே இறக்கி வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம இதை ரவை கூட சேர்த்துக்கலாம். ஜீரா பாகு சூடாக இருக்கும் போதே ரவை கூட சேர்த்து நம்ம கிண்டிடணும். ஆற விட்டு கிண்டினோம்னா நமக்கு உருண்டை பிடிக்க வராதுங்க. இப்போ இது கூட சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா பாகையுமே சேர்த்துக்கிறேன். தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம கிண்டும் போது ரவையில் தண்ணி கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டோம்னா அந்த ஈரப்பதம் எல்லாத்தையுமே நமக்கு ரவை உறிஞ்சிடும். உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துடுங்க. நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். வெது வெதுப்பான சூட்லேயே நம்ம உருண்டை பிடிச்சிடணும். ரொம்பவும் ஆறிட்டாலும் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வராது. இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் திறந்து பார்க்குறேன். வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. சூடு அதிகமாக இருந்தாலும் கை வச்சு நம்மளால் பிடிக்கிறதுக்கு முடியாது. கையிலையும் சூடு ஏறிடும். வெது வெதுப்பான பக்குவத்தில் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கையில் எண்ணெயோ இல்லது நெய்யோ தடவிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி ரவை கையில் ஒட்டாது. நான் எதுவுமே தடவலை, அவசரத்தில் அப்படியே பிடிச்சிட்டேன். அப்படியே சின்ன சின்னதாக பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பிடிக்கும் போது நமக்கு ரவை வந்து தொலை தொலைன்னு இருக்க மாதிரி இருக்குங்க. ஆற ஆற இறுகிடும். இது எல்லாத்தையுமே சின்னதாகவும் பெருசாகவும் நம்ம உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நான் உருண்டை பிடிச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கையில் உருண்டை பிடிக்கும் போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிக்கணுங்க. அப்போ தான் உதிராமல் இருக்கும். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உருண்டை பிடிச்சி தட்டில் எடுத்து வச்சுட்டேன். எனக்கு ஒரு பத்து டு பதினஞ்சு உருண்டை அளவுக்கு எனக்கு வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ஒரு கப் ரவை வச்சு இந்த மாதிரி ஈஸியாக ஸ்வீட்டாக டேஸ்ட்டான ரவை லட்டை பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பசங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கும் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாகவும் இதை கொடுத்து விடலாங்க. நம்ம வெளியில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம ஹெல்த்தியாகவும் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்ததா இருக்கும், சுத்தமாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரவை லட்டை உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் கொடு. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.